மழை வேண்டி வினோத வழிபாடு. கும்மியாட்டத்தில் அசத்தும் ஆண்கள். தமிழ்நாட்டிலும் கேரளத்திலும் கும்மி வழக்கில் உள்ளது. குரவை என்ற கலையிலிருந்து கும்மி பிறந்ததாக கூறப்படுகிறது. கும்மி கொட்டுதல், கும்மி விளையாட்டு, முளைப்பாரி பாட்டு, கும்மி தட்டுதல், kummi attam என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. தென் மாவட்டங்களில், குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தை சுற்றியுள்ள கிராமங்களில் கோயில் திருவிழாக்களில் கும்மி கொட்டி பெண்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார்கள். இளம் பெண்கள் பூப்புனித நிகழ்ச்சியின் போது பெண்கள் ஒன்று திரண்டு கும்மி கொட்டுவார்கள். மழை வேண்டி ஆண்கள் கும்மி கொட்டும் வினோத நிகழ்ச்சி திருநெல்வேலி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள முத்துகிருஷ்ணபேரி கிராமத்தில் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. இந்த கிராமத்தில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் அம்மனுக்கு கிராம மக்கள் ஒன்று திரண்டு விழா நடத்துகிறார்கள். விழாவின் போது பெண்கள் முளைப்பாரி எடுத்து வந்து அம்மனுக்கு நேர்த்திக் கடனை செலுத்துகிறார்கள். விழாவின் முடிவில் முளைப்பாரியை மொத்தமாக வைத்து ஆண்கள் கும்மி கொட்டுகிறார்கள். ஆண்கள் முளைப்பாரியை வட்டமாக சுற்றி வந்து கைத்தட்டி கும்மி பாடலுக்கு ஏற்றவாறு ஆடி வருகிறார்கள். இப்படி ஆண்கள் கும்மி கொட்டினால் அம்மன் மனம் குளிர்ந்து மழையை தருவார் என்று கிராம மக்களின் நம்பிக்கை. இந்த நம்பிக்கை இன்று வரை வீண் போகவில்லை. இந்த கிராமத்தில் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக பரம்பரை பரம்பரையாக ஆண்கள் கும்மி கொட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள். ஆண்கள் கும்மி ஆட்டத்தை கிராம மக்கள், பெண்கள், சிறுவர்கள் ஒன்று திரண்டு குலவை சத்தம் எழுப்பி கும்மி ஆட்டத்திற்கு மேலும் அழகு சேர்க்கிறார்கள். ராமாயணத்திலிருந்து கும்மி பாடல் உருவாக்கப்பட்டு அந்த பாடலை கிராமத்தில் உள்ள வில்லிசை கலைஞர் பாட அந்த பாடலுக்கு ஏற்ப ஆண்கள் கைகளை தட்டி கும்மி ஆடி அசத்துகிறார்கள். கிராமிய கலையான கும்மி மறைந்து விடவில்லை, இன்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதற்கு இது சான்றாக அமைந்துள்ளது.
ரெண்டாம் மல்லிகை தோட்டத்தில
பூவெடுக்கிற பூவலக்காரா,
பூவெடுக்கிற பூவரக்காரா,
பூவெடுக்கிற பூவலக்காரா,
பூவெடுக்கிற பூவரக்காரா.
ரெண்டாம் மல்லிகை நாங்களும் வரோம்,
ரெண்டாம் மல்லிகை நாங்களும் வாரோம்,
ரெண்டாம் மல்லிகை நாங்களும் வரோம்,
ரெண்டாம் மல்லிகை நாங்களும் வாரோம்.
ரெண்டு சுடரு மாலைதான்,
ரெண்டு சுடரு மாலைதான்,
ரெண்டு சுடரு மாலைதான்,
ரெண்டு சுடரு மாலை.
மனைவியரை தான் அழைத்து மகிழ்ச்சியோடு நான் கொடுத்தார். மூன்று நல்ல மனைவியர்க்கும் பரவதையும் தான் கொடுத்தார். அன்று முதல் கருப்பமானாய் மூன்று பேரும்
தன தன நன்னானிலும் தன்னானே.
ஒரு மாதம் இரு மாதம் உற்ற மூன்று மாதமாயி
தன்ன நன்னானிலும் தன்னானே தன தன நன்னானிலும் தன்னானே.
ஐந்தாவது மாசையிலே அறவயிறு பூரணமா.
தன்ன நன்னானிலும் தன்னானே தன தன நன்னானிலும் தன்னானே.
ஏழாவது மாசையிலே இனியப்படும் திங்கள் விட்டார்.
தன்ன நன்னானிலும் தன்னானே தன தன நன்னானிலும் தன்னானே.
பத்தாவது மாசையிலே பாலகனை பெற்றெடுத்தாள்.
தன்ன நன்னானிலும் தன்னானே.
நெல்லை மாவட்டம் ஆலங்குளம் அருகில் உள்ளது. எங்கள் ஊர் பெயர் முத்துகிருஷ்ண பேர். ஆண்கள், அதாவது எல்லா ஊர்களிலுமே ஆண் பெண்கள் தான் கும்மி அடிப்பார்கள். ஆனால் எங்கள் ஊர்களில் ஒரு புதுமையாக இந்த முந்நூறு ஆண்டு காலத்துக்கு முன்பாக எங்கள் முன்னோர்கள் காலத்திலே இது பெயர், அதாவது முளை போட்டு முளை கொண்டு வந்து மாரியம்மன் கோயிலில் வச்சு அடித்தாலும் இது பெயர் வந்து மலைக்கும்மி என்று பெயர். முன்காலத்தில் மழை இல்லாத காரணத்தினால் இந்த பெரியோர்களால் இதை ஏற்படுத்தி ஆண்கள் வந்து ஒரு முக்கு தெருக்களிலே முக்குக்கு முக்காக நின்று கும்மி அடித்து ஒரு பதினோரு நாட்கள் கும்மி அடித்து அதன் பிறகு அந்த பதினொன்று பதினொன்றாவது நாள் வந்து ஒரு முக்கில் வைத்து பொங்கலிடுவாங்க. அந்த பொங்கலிட்டு முடித்தவுடன் அந்த ஊருக்கு ஒரு மழை செழிப்பு இயற்கை வந்தது ஒரு ஐதீகம் பெரியோர்கள் சொல்வார்கள். அதன் காரணமாக நாங்கள் அந்த பாரம்பரியப்படி ஆண்கள் வந்து அந்த மாரியம்மன் கோயில் முன்பாக வைத்து நாங்கள் மலை கும்மி அடிக்கிறோம். ஆனால் அந்த மலை கும்மி அடித்து முடிந்தவுடன் முடியும் முன்னே எங்களுக்கு இயற்கையாகவே மழை கிடைக்கிறது. இதுவரை நடந்துக்கிட்டு நடந்திருக்கிறது. இந்த முத்துகிருஷ்ண பேருங்கிற கிராமத்தில் வந்து அது சுற்று வட்டார கிராமங்களும் இந்த ஒரு ஒரு நாள் கும்மி விளையாட்டை வைத்து எங்கள் பக்கத்து கிராமங்கள் எல்லாமே ஒரு செழிப்பாகவே இருந்து கொண்டு வருகிறது.